லைவ்ல கனெக்ட் ஆயிருக்கேன். வாங்க பேசலாம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? அப்படின்றத சொல்லுங்க. ஸோ என்னோட பேர் பிரியா. Sai priya studio அப்படின்ட்டு சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி ஒன் ஓ கிளாக் லைவ்ல நான் உங்களோட பேசுறதுக்கு வரேன். நான் வந்து புது புது விதமான டாபிக் எடுத்து டெய்லி வந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து Comedy வீடியோ, stitching, அதுக்கப்புறமா வந்து டைலரிங் வீடியோஸ் இது எல்லாமே வந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. ட்ராவலு, மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் அந்த மாதிரி எல்லா வீடியோஸும் போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம் லைவ்ல. நம்ம பாசிட்டிவா இருந்தோம் அப்படின்னாலே நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் நம்ம பாசிட்டிவா மாத்திடலாங்க. ஆமாவா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பாசிட்டிவிட்டி வந்து லைஃபையே ரொம்ப வந்து மாத்தும். ஆஹ் அதை நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? என்னதான் ஒரு கஷ்டம் வந்தா கூட ஆஹ் எப்படி சால்வ் பண்றது அப்படின்னுட்டு நம்ம திங்க் பண்ணி அந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளியில வரோம் பாத்தீங்களா? அதோட சந்தோஷமே தனி. ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்றது மூலியமா உங்களுடைய மெமரிஸை வந்து நான் ரீகலெக்ட் பண்றேன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Hi Shanmugam, hi, welcome to Sai Priya studio. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Hi hi. First time என்னோட லைவ் பாக்குறீங்கன்னா மறக்கு முன்னாடி தான் லைவ்ல வந்திருந்தேன். செட் ஹாய் ஹாய் ஹாய்ங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆஹ் என்னோட லைவ் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் பார்த்தீங்க அப்படின்னா funny videos, motivational video, comedy video இது எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி டெய்லி ஒன் ஓ கிளாக் லைவ்ல ஒவ்வொரு டாபிக் வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் போட்டிருந்தேன் அப்படின்னா வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரியான டாபிக்ல தான் கொஞ்ச நேரம் முன்னாடி லைவ்ல வந்தேன். ஸோ சிக்னல் இஷ்யூனால கட் பண்ணிட்டு திருப்பி வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு ஃபீல் பண்ண நேரம் எது?
அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு மறக்காம என்ன என்னோட இதுல கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்றதையும் சொல்லுங்க. அது பவுடர் இல்லைங்க, ஃபேஸுக்கு நேரா லைட் இருக்கு, அதனால அப்படி இருக்கு. சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயம் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நினைச்ச டைம் எப்போ அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இல்ல பதிமூணு பேர் லைவ்ல இருக்காங்க, பட் கமெண்ட் வரல. வரும், நான் கொஞ்ச நாளா தான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஸோ நேத்தெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் இருந்துச்சு, இன்னைக்கு என்னன்னு தெரியல, கமெண்ட் வரல. ரெகுலரா என்னோட சேனலுக்கு வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாரும் வேலையில இருக்காங்களோ என்னவோ தெரியல. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில மணி என்னங்க? மணினா வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னா பணம், பணத்தை சொல்றீங்களா? கரெக்டு தாங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆஹ் ஸோ அது உண்மைதான். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒன் ஓ கிளாக் இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் எடுத்து நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னா, எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச தருணம் எப்போ அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கு. ஸோ நீங்க கமெண்ட் பண்ண பண்ண இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து போடுறதுக்கும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்மளும் நிறைய விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கலாம், நீங்களும் நிறைய தெரி தெரிஞ்சுப்பீங்க. நீங்களும் நிறைய தெரிஞ்சுப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த லைவ் பிடிக்கலன்னா தாராளமா ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். நான் வந்து இது ஒரு அவேர்னஸ், ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, ப்ராப்ளமே கிடையாது. இது என்ன அப்படின்னா, நம்ம தெரியாத விஷயத்த இந்த யூடியூப் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சோஷியல் மீடியால நம்ம தெரிஞ்சுக்கிறோன்றதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான டாபிக் எடுத்து நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடந்த தருணத்தை பத்தி நீங்க எனக்கு சொல்லுங்க. ஆஹ் என்ன வந்து நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க, அதாவது இந்த தருணத்துல நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன், எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ டெய்லி ஒன் ஓ கிளாக் இந்த மாதிரி லைவ்ல நான் உங்களோட வரேன். மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க நினைச்ச தருணம் எது, எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு உங்க வாழ்க்கையில ஒரு தருணம் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி தருணம் எது அப்படின்றத மறக்காம எனக்கு ஆஹ் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாலு பேர் இருக்கீங்க லைவ்ல, சொல்லுங்க உங்களுக்கு இப்போ அந்த மாதிரி லைஃப்ல நடந்திருக்கா அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
துன்பம் தானா? துன்பம் மட்டும் கிடையாது, இன்பமும் சொல்லலாம். சந்தோஷமும் அப்படிதானே. திடீர்னு வரும், திடீர்னு காத்தா பறந்துரும் இல்லையா? ஸோ சந்தோஷத்தை கூட நீங்க என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். கார்த்திக் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கடன் வாங்கிய போது, ஓ கடன் வாங்கினது, ஆமா அது ரொம்ப கஷ்டமான தருணம் தான். அது எப்படி கடந்து போகணும் அப்படின்றதே தெரியாது. அதை வந்து எல்லாருமே வந்து வாழ்க்கையில வந்து அ பார்த்துட்டு தான் வந்திருப்போம். கண்டிப்பா. ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களுடைய டைம் எடுத்து எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. டெய்லி ஒன் ஓ கிளாக் இந்த மாதிரி நான் லைவ்ல வரேன். இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து நான் வந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கார்த்திக். இது இதுல வந்து பார்த்தீங்கன்னா funny வீடியோஸ், Comedy வீடியோஸ், அதுக்கப்புறமா வந்து டைலரிங் இது எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். ஹாய், இதனால் இந்த உலகத்துக்கு இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆ சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலீஃப் ஆகும் யார்கிட்டயாவது நம்ம பேசும்போது. ஸோ அதை தான் வந்து நான் வந்து லைவ்ல போட்டுட்டு இருக்கேன். ஸோ சாதாரணமா சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா அப்படின்னு கேட்கறதோட இந்த மாதிரி ஒரு டாபிக் இது பண்ணும்போது நம்ம நிறைய விஷயத்த லேர்ன் பண்றோம் இல்லையா? ஸோ அதுக்காக தான். பாபா டெம்பிளுக்கு போவீங்களா? ஆ எப்பவுமே போவேங்க. பாபாவோட டிவோட்டி தான் நானு. எப்பவுமே வியாழக்கிழமை போவேன். ரெகுலராகவும் நான் போவேன். நீங்க பாபா கோயிலுக்கு போவீங்களா அப்படின்றத சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு சொல்லுங்க. சூப்பர் டூ லைக், தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. ஆஹ் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி தருணம் வந்திருக்கா? சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, எல்லாருமே கடந்து போயிருப்போம். ஸோ அந்த மாதிரியான தருணம் வந்திருக்கா அப்படின்றத எனக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி ஒன் ஓ கிளாக் இந்த மாதிரி நான் லைவ்ல வரேன். மறக்காம நீங்களும் வாங்க. விபூதி வருமா போட்டோல? விபூதி வருமா போட்டோல? விபூதியா? கண்டிப்பா இந்தாங்க கொடுக்குறேன். Hi sister, hi, welcome to Sai Priya ஸ்டுடியோங்க. இன்னைக்கு என்ன டாபிக் போயிட்டு இருக்குன்னா வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்கோம். நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப் சாப்பிட்டாச்சா? இல்ல இனிமே தான் சாப்பிடணும்.
இருக்கா? தேங்க்யூங்க. வந்துருச்சுங்களா விபூதி? Thanks. Three like done. Thank you, thank you. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அம்பேத்கர் சாங் பாடுங்க. எனக்கு சாங்லாம் பாட தெரியாதுங்க. நீங்க வேணா பாடுங்க மெசேஜ்ல. சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி ஒன் ஓ கிளாக் லைவ்ல இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் எடுத்து நான் வந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சென்ட் பண்ண சென்ட் பண்ண பண்ண பண்ணுங்க. எனக்கு சென்ட் எனக்கு சென்ட் பண்ணது பண்ணுங்க. ஆ ஓகேங்க. கண்டிப்பா பாபா கிட்ட வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வேண்டிக்கிறேன். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன டாபிக் போயிட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில அப்படின்னு நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. சென்ட் பண்ணுங்க. என்ன சென்ட் பண்ணணுங்க உங்களுக்கு? விபூதி தான் கொடுத்துட்டேனே, நான் எப்படி வீடியோல உங்களுக்கு விபூதி கொடுக்க முடியும்? பாபா விபூதி உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். பாபா கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கு. சொல்லுங்க, வாங்க பேசலாம். உங்க வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, இந்த தருணம் வந்து கடந்து போயிருப்போம், அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச நினைச்சது உண்டா அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுப்பிரமணி சுப்பு, உங்கள் பெயர் என்ன? என் பெயர் பிரியாங்க. என்னோட சேனல் பேரு Sai Priya studio. Daily one o'clock இந்த மாதிரி புது புது டாபிக் எடுத்து லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரியான டாபிக் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிரியா, வீட்டில் அனைவரும் நலமா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து எனக்கு கமெண்ட் பண்றீங்க அப்படின்றத சொல்லுங்க. ஸோ என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால இன்னைக்கு லைவ் நான் முடிச்சுக்கிறேன். நல்லா இருக்காங்க. ஓ ஸோ ரொம்ப தேங்க்ஸுங்க. சேலம் மாவட்டம் ஐயனாசாமி, ஹாய் ஹாய், வணக்கம்ங்க, வணக்கம். Welcome to Sai Priya studio. இன்னைக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வந்து அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்க. சாய் பிரியா வணக்கம். வணக்கம் ஏழுமலை வாசன், வணக்கம்ங்க, வணக்கம். சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயத்த என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா இன்னும் டென் மினிட்ஸ் தான் இருக்கு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, சுவாரஸ்யமான விஷயமா இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கமெண்ட் பண்றது மூலியமா உங்களுடைய பழைய நினைவுகளை நான் கொண்டு வரேன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் டென் மினிட்ஸ் தான் இருக்கு. அழகான அக்காக்கு வணக்கம். வணக்கம்ங்க, வணக்கம். ஏன் இவ்வளோ லேட் இன்னைக்கு? வேலை இருந்துச்சா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன டாபிக் போயிட்டு இருக்கு அப்படின்னா வந்து பி கே கலைவன், என் மனைவி வேறு ஒருவர் சென்று விட்டால் என்ன செய்வது? தெரியலங்க, அதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். பர்சனல் லைஃப் இல்லையா? முருகேஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏங்க இந்த மாதிரி மெசேஜ் போட்டுட்டே இருக்கீங்க சண்முகம், என்ன என் மேல உங்களுக்கு கோபம்? உங்களுக்கு இந்த மாதிரி டாபிக் எடுத்து பேசுறது புரியல புடிக்கல சொன்னீங்க, ஸ்கிப் பண்ணிக்கிறேன் நீங்க ஓகே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எதுக்கு இந்த மாதிரி மெசேஜ் போட்டுட்டே இருக்கீங்க அன்வான்டா? ஹாய் அக்கா. ஹாய் சச்சின். ஹாய். சாப்பிட்டேன் அக்கா. என்ன special? Gardening channel. Hi Sarath Sarastha. நான் மொக்கையெல்லாம் போடலங்க, ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அனாவசியமா எதுக்கு மெசேஜ் பண்றீங்க? என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? வேற என்ன சொல்றது எனக்கு தெரியலங்க. தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அதுக்கான ஆன்சர் நான் கொடுத்துருப்பேன். சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னுட்டு நீங்க நினைச்ச தருணம் எது அப்படின்னுட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் டைம் அவுட்டே கொடுத்துட்டேன். அவர் என்ன சொன்னாலும் கேட்கல, அதனால டைம் அவுட்டே கொடுத்துட்டேன். ஐடியா கொடுப்பேன்னு பாத்தீங்களா? எனக்கு தெரியலங்க அது என்ன ஐடியா கொடுக்கறது அப்படின்னுட்டு. என்ன ஸ்பெஷல் சமையல் இன்னைக்கு உங்க வீட்ல முருகேஷ்?
கரெக்டா லைவ் முடிக்கிற டைமுக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு. ஏன் ஒர்க்ல இருந்தீங்களா? பயங்கர வேலையா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடி சாப்பிட்டியாக்கா? இல்லப்பா, நான் இனிமே தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். ஆஹ் இன்னைக்கு டாபிக் இதுதான் வந்து நம்ம பேசிட்டு இருந்தோம். ஸோ வந்து என்ன அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. ஸோ லைவ் முடிக்கிற டைம் வந்துருச்சு. ஸோ எல்லாருக்கும் பாய். சரிங்கக்கா, ஏதாவது சொல்லணும்னு பார்த்தேன், சொல்ல மாட்டேன்றீங்க. சரி, நான் போயிட்டு வரேன். ஓகேப்பா, ஓகே, பாய், டேக் கேர். சரிக்கா, இதோட லைவ் நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒன் ஓ கிளாக் வேற ஒரு புது டாபிக்ல நான் உங்களை பார்க்க வரேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you, bye.